ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பொட்டேட்டோ ஆம்லேட் தான் பண்ண போகிறோம். இந்த பொட்டேட்டோ ஆம்லேட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு பொட்டேட்டோவை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து பொட்டேட்டோவை நல்லா அலசி எடுத்துக்கலாம். பொட்டேட்டோவை நல்லா தண்ணியிலேருந்து புழிஞ்சி எடுத்துடலாம். புழிஞ்சி எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் பொடியாக நறுக்குன ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக முட்டைகோஸு, சின்ன சைஸில் ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இது கூட பொட்டேட்டோவை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பவுலில் 3 முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட நம்ம வதக்கி வச்சதை சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண மல்லி இலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா முட்டையை அடித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை நல்லா அடித்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் அடித்து வச்ச முட்டையை ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷமாக ஒரு சைடு நல்லா வெந்திருக்கு. இப்போ திருப்பி போட்டுடலாம். இப்போ திருப்பி போட்டாச்சு. 2 சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருக்கிறேன். ரொம்ப டேஸ்டியான பொட்டேட்டோ ஆம்லேட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.